எனது அருமை மகள் சுதா சொல்றாங்க, ஆமாம் எழுப்பி பார்ப்பேன், எழுந்திருக்கவில்லை என்றால் தண்ணி தான் ஊற்றுவேன் அப்படிங்கிறாங்க. ஆசித்து சின்ன வயசுல ஒரு முழு ஐஸ் கட்டிய காலில் வச்சுட்டு அரை அது கரையும் வரைக்கும் காலை எடுக்காம விளையாடுவோம். ஏப்பா இப்ப என்னப்பா ரொம்ப வயசாயிருச்சா? ஐயாடியா, அம்மாவுக்கு தான் வயசாயிருச்சு. இப்பதான் உங்களுக்கு வந்து இதுதான் சின்ன வயசு. ஐயாடி பாசித்து பிள்ளை, இப்பதான் சின்ன பிள்ளை நீங்க, ஓகேவா? அம்மாவுக்கு வந்து வயசாயிருச்சு. அம்மாவுக்கு வந்து புதன்கிழமை அன்னைக்கு பிறந்த நாள். ஐம்பத்தி நாலு வயது முடிந்து ஐம்பத்தி ஐந்தாவது வயதை தொடங்க போகும் தினம். நாளைக்கு ஒரு நாள் இருக்கு. அவ்வளவுதான், எனக்கு தூக்கம் வந்துருச்சு, ஓகே பாய் அப்படின்னு சொல்றாங்க எனது அருமை மகள். பாய்மா பாய்மா.
அப்போ எல்லாம் நிறைய பேர் கூட இருந்தாங்க. இப்போ திரும்பி பார்த்தா தனியா நிற்கிறேன். ஒருத்தரையும் ஏன் அப்படி சொல்றீங்க? ம். திரும்பி பார்த்தா தனியா நிக்கிறீங்களா? இன்னும் கொஞ்ச நாள் கிடு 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 கிடுன்னு வந்துடலாம்ல, பயப்படாதீங்க. இனிமேல் தான்ப்பா உங்களுக்கு நிறைய உறவுகள் கிடைக்கும். ஆமா, இன்னும் வந்து படிச்சிரு படிச்சிருக்கீங்க, படிச்சு முடிச்சுட்டு வேலை தேடிக்கிட்டு இருக்கீங்க. அப்புறம் இந்த யூடியூப் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கீங்க. இது ஒரு பக்கமாக வச்சுக்கலாம். இதுக்கு பிறகுதான் உங்களுக்கு வந்து ஒரு லைஃப்பில் செட்டில்மெண்ட் அப்படின்னா, நீங்கள் இப்போ வெளிநாடு போயிட்டு வந்து நீங்கள் ஒரு புது பாதையை தொடங்கும் போது நிறைய உறவுகள் வருவாங்க. கவலைப்படாதீங்க. தனியாக நிற்கிறேன்லாம் சொல்லவே கூடாது அம்மாக்கிட்ட. எல்லாம் தனித்தனியாக பிரிந்து சென்று விட்டார்கள். நான் தனிமரம். தனிமரமெல்லாம் அப்படியெல்லாம் சொல்லாதீங்க தம்பி. அப்படி அப்படியெல்லாம் வேணாம். பசித்து இனிமேல் தான் குடும்பம் அப்படிங்கிற ஒரு உறவு வரும்போது எப்படி தனிமரமாக முடியும்? ஒரு மரம் வந்து ஒரு தனியாக இருக்கிற மரம் கூட, தென்னை மரமாக இருக்கட்டும், கோச்சுக்காதீங்க என்ன அப்படி அம்மா சொல்கிறேன்னு.